கிள்ளியூர் அருகே இளம்பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் எலக்ட்ரீசியனுக்கு ஏழு ஆண்டுகள் சிறை. கன்னியாகுமரி மாவட்டம் கிள்ளியூர் வாழப்பழஞ்சிவிளை பகுதியைச் சேர்ந்தவர் ராஜேஷ், வயது முப்பத்தி மூன்று, எலக்ட்ரீசியன். இவர் கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு அக்டோபர் பதினொன்றாம் தேதியன்று தனது உறவினர் ஒருவரது வீட்டிற்கு சென்றுள்ளார். அப்போது அங்கு உறவினரின் மகள் மட்டும் தனியாக இருந்துள்ளார். இதனை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்ட ராஜேஷ், அந்த இளம்பெண்ணிடம் பேச்சு கொடுத்துள்ளார். பின்னர் திடீரென அந்த இளம்பெண்ணுக்கு அவர் பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார். இதனை சற்றும் எதிர்பார்க்காத அந்த இளம்பெண் சத்தம் போட்டுள்ளார். உடனே ராஜேஷ் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார். இந்த சம்பவத்தால் மனதளவில் கடுமையாக பாதிக்கப்பட்ட அந்த இளம்பெண் தனது உடலில் மண்எண்ணெய் ஊற்றி தீக்குளித்துள்ளார். இதில் படுகாயமடைந்த அவரை அக்கம் பக்கத்தினர் மீட்டு சிகிச்சைக்காக ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் இளம்பெண் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். மேலும் இதுகுறித்து புதுக்கடை போலீசார் ராஜேஷ் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இது தொடர்பான வழக்கு நாகர்கோவில் விரைவு மகிளா கோர்ட்டில் நடந்து வந்தது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி சுந்தரையா நேற்று தீர்ப்பு கூறினார். அதில் குற்றவாளி ராஜேஷுக்கு ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனையும் ரூபாய் மூன்றாயிரம் அபராதமும் விதிக்கப்பட்டது.